வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். இன்று காலையில் மழை தூறல் பெய்தது. ஒரு நான்கு நாட்கள் மழை இருக்கும் என்று வானிலை அறிக்கையில் செய்தித்தாள்களில் கூறப்பட்டுள்ளது. இப்பொழுது நீங்கள் பார்ப்பது மதியம் ரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு சென்னையில் எவ்வளோ மேகமூட்டத்தோடு இருக்கிறது என்று நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சென்னையில் ஒரு பகுதி மலை மேகங்கள் சூழ்ந்து காணப்படுகிறது. மறுபுறம் மேகமூட்டத்தோடு காணப்படுகிறது. இன்று இரவு தான் தெரியும் இன்று மாலை எப்பொழுது சென்னையில் வே அதிகமாக இருக்குமா, மிதமான மழை இருக்குமா என்று. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். அனைத்து ஏரியாக்களும் ஏரியாக்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் வரவேற்கப்படுகின்றார்கள். லோ எம்ஆர்பி, ஹை குவாலிட்டி. நன்றி, வணக்கம்.